இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மனிதர்கள் மனதில் காமத்தை விதைத்து நீ ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாய் என்று காமத்தின் கடவுள் மன்மதனிடம் ரதி கோபித்துக் கொள்கிறாள். அந்த பெண்ணுக்கு வயது முப்பது, பையனுக்கு வயது இருபது. கபடமற்று பழகும் இந்த இருவருக்குள்ளும் நீ காமத்தை ஏற்படுத்த வேண்டுமா? ஏன் தான் இப்படி இருக்கிறாயோ என்று சலித்து கொண்டாள் ரதி. முப்பது வயதான கமலத்தின் வீட்டிற்கு தினமும் வந்து போகின்ற பாலுவின் வயது இருபது. அவன் அவளது அழகில் மயங்காமல் அல்லது அழகின் மயக்கம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருக்கிறான். அவனை சீண்டி பார்த்து விட வேண்டும் என்று கமலத்திற்கு விபரீத ஆசை உண்டானது. வீட்டிற்கு வந்து ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டிருந்தவனிடம் இருடா வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவள் குளித்து முடித்துவிட்டு ரவிக்கை எதுவும் அணியாமல் சேலையை மட்டும் தோளோடு சேர்த்து அவன் முன் ஒரு யட்சி போல வந்து நிற்கிறாள். ஈரங்கள் ஒட்டிய நூல் சேலை மறைக்க முயன்று தோற்கும் உடல் பாகங்கள், குளிர்ந்த தேகம் என எந்த ஆண்மகனும் நிலை தடுமாறிவிடக்கூடிய தோற்றம். பாலு கிறங்கி விடுகிறான். அவன் அருகில் வந்து என் நெற்றியில் பொட்டு இருக்கிறதா பார் என்கிறாள். திணறுகிறான். நான் எப்படி இருக்கிறேன் சொல் என்று கேட்கிறாள். மோகினி மாதிரி இருக்கீங்க, தேவதை மாதிரி என்று கூறுகிறான். அவன் இத்தனை நாட்களாக பார்த்த கமலம் இவள் இல்லை என்று அவனுக்கு தெரிந்து விடுகிறது. உடனே அந்த இடத்தை விட்டு படபடப்பாக ஓடிவிடுகிறான். கமலத்தின் தோழி வீட்டிற்குள் வருகிறாள். பாலு வந்து போன செய்தியையும் தெரிந்து கொள்கிறாள். அரைகுறையாக நிற்கும் கமலத்தை பார்த்து பாலு வரும்போது இப்படியா நின்றாய் என்று கேட்கிறாள். அதனால் என்ன, அவன் சிறுவன். தோழிக்கு கமலத்தின் சூது தெரிந்து விடுகிறது. அவளின் கபடம் தெரிந்து விடுகிறது. என்ன இருந்தாலும் அவன் ஆம்பளடி என்று கூறினாள் அவள் தோழி. அச்சச்சோ, அவன் கெட்ட எண்ணத்தோடா இங்கு வருகிறான் என்று அப்பாவி போல் கேட்கிறாள் கமலம். பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்பாவி மாதிரியே கேட்கிற பாத்தியா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். இல்லை, அவனுக்கு கெட்ட எண்ணம் எதுவும் இல்லை. அவனோடு நெருங்கி பழக நீதான் விரும்புகிறாய். அதனால் அவனிடம் உன் எல்லைகளை தளர்த்தி கொள்கிறாய். அதனால் அவனது எண்ணம் கெட்டுவிடும். வேண்டாம், இதுபோல் செய்யாதே என்று கூறுகிறாள் தோழி. அவன் மேல் எனக்கு காமம் என்கிறாயா என்று கேட்கிறாள் கமலம். அவசரப்படாதே, உனக்கு என்றால் நீ மட்டுமில்லை, உன்னை போல இருக்கிற எல்லோருக்கும் இப்படி ஒரு அழகான பையன் சுற்றி சுற்றி வந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யும். எனக்கும் இருந்தது என்று அவள் தன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். பக்கத்து வீட்டில் விடுமுறைக்கு வந்த ஒரு வாலிபன் இவள் குளித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று வந்து பார்த்து விடுகிறான். வேண்டுமென்றே வரவில்லை, எதேச்சையாகத்தான் வந்தான். ஆனாலும் அவன் பார்த்ததை விட அவன் இவள் அழகில் ஸ்தம்பித்து நின்றது அவளை ஏதோ செய்துவிட்டது. அவள் அழகில் மயங்கி புல்லரித்து போய் நிற்கிறான் அந்த வாலிபன். அவ்வளவுதான். அதற்கு பின் அவன் ஊருக்கு திரும்பும் வரை இவள் கண்ணில் அவனோ அவன் கண்ணில் இவளோ பட்டுக்கொள்ளவில்லை. இப்போது கமலமும் ஒப்புக்கொள்கிறாள். ஆமாம், இன்னைக்கு ஏதோ ஒரு பைத்தியம் பிடித்து விட்டது எனக்கு. அவன் வரும்போது அவனுக்கு இப்படி காட்டிக்கொண்டு நிற்க வேண்டும் என்று அவன் என்னை மோகினி என்றான். தைரியமாக சொன்னான். நிஜமாய் அவன் வாயிலிருந்து அந்த சொல்லை நான் கேட்க விரும்பினேன் என்று கூறினாள் கமலம். உன் மீது தவறு எதுவும் இல்லை கமலம். இது முடிந்து விட்டது. இனி நீயும் அவனது கண்ணில் படமாட்டாய், அவனும் இங்கு வரமாட்டான். அவன் உன்னை நினைத்து தவித்துக் கொண்டிருப்பான். அதுவே உனக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த உப்புசப்பற்ற வாழ்வில் வேற என்னதான் இருக்கிறது என்றவாறு கதை முடியும். இப்போது மன்மதனும் ரதியும் பேசிக்கொள்வார்கள். ச்சே, எவ்வளவு முயற்சித்தும் எல்லாம் பாழாய் போய்விட்டதே. அந்த பயல் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் அந்த வீட்டில் இருந்திருந்தால் இருவருக்குள்ளும் ஏதேனும் நடக்க செய்திருப்பேன் என்றான் மன்மதன். ரதி சொல்வாள், நான் தான் விலகி நின்று விட்டேனே. நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த இடத்தில் காமம் நிகழ்ந்திருக்காது. அவளே அவனை படுக்கைக்கு அழைத்தாலும் அல்லது அவனே வந்து படர்ந்தாலும் நிகழாது. ஏன் என்று கேட்டான் மன்மதன். இந்த காதலுக்கு உயரமே அவ்வளவுதான். அது இந்த உறவில் கிடைக்காது. அவள் அழைத்திருந்தால் அவன் ஓடியிருப்பான். அவனே வந்திருந்தாலும் அவள் ஓடியிருப்பாள். இதற்கு மேல் இந்த அனுபவத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தி இருவருக்குமே இல்லை என்று கூறினாள் ரதி. பெண்ணின் நூதனங்களை இந்த கதாசிரியர் போல துணிந்து எழுதியவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒரே ஒரு கணம் மட்டும் தோன்றி மறைந்துவிடக்கூடிய ஒரு உணர்வை கதையாக்கும் போது அதை எல்லா பெண்களும் எதிர்க்கவே செய்வார்கள். அந்த ஒரு கணத்தை கடந்து வந்தவர்களுக்கு திடுக்கென்று இருக்கும், யாரோ தம் மந்திரத்தை எட்டி பார்த்து விட்டது போல. இந்த கதை இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு எழுதப்பட்ட கதை. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.